அதில் கண்டினியூ பண்ணணும். நீங்கள் பாய் போட்டிங்கன்னா நான் கிளம்பிடுவேன். கோவப்படாதீங்க சிஸ்டர். கோவப்படலை, கோவப்படுத்தாம கேட்குறீங்க. நம்ம வந்து இது ஒரு வலைத்தளம், எல்லாத்தையும் எல்லாத்தையும் பப்ளிக்காக சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? கோபத்தை திட்டிட்டா சாரி. மூர்த்தி இருக்கீங்களா? பாய் போடுங்க, நான் கிளம்பணும். கார்த்திகேயன் இருக்கீங்களா? அப்புறம் சொல்லாம பேசாமல் ரேகா ஓடி போயிட்டான்னு வருத்தப்படக்கூடாது. பாய் போடுங்க. ஓகே ஓகே, ஃப்ரீயாக விடுங்க. பாருங்க, இதில் ஒரு லைக்கு கூட வரல. இதிலாச்சும் 8-10 லைக் வந்துச்சு. இதில் சுத்தமாக லைக்கே வரல. பேதியில் போடணுங்க. சரி, கார்த்திகேயனும் இல்லை, மூர்த்தியும் இல்லை. அதனால் நான் லைவை கட் பண்ணிவிட்டு அடுத்த லைவ் அப்புறம் பார்ப்போம். நான் லைக் போட்டிங்களா? Thank you so much. இது அன்பின் மருவூர் இன்னொரு சேனல் இருக்கு இல்லையா, அதில் லைவ் போட்டேன். 1 மணி நேரத்துக்கிட்ட ஆகி போச்சு. தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தவங்ககிட்ட சொல்லாம பேசாமல் லைவை கட் பண்ணக்கூடாதுல்ல, அதான் கத்திகிட்ருக்கு. அங்கேயே காணோம். நல்லா பெருசாக டைப் பண்ணுறாங்க போல். கோவப்படாதீங்க, நான் எங்கேயா கோவப்பட்டேன்? கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான். ஃபேஸ் பார்க்க டெரரா இருக்கா? இல்லைன்னா இவங்களெல்லாம் வச்சு மேய்க்க முடியாது பாஸ். ஏன்னா கடுப்பேத்துறாங்க. சரி, எங்கேயோ காணோம். மதுரையும் காணோம், கார்த்திகேயனையும் காணோம், மூர்த்தியும் காணோம். ஆனால் நம்ம இந்த லைவை கட் பண்ணிவிட்டு இன்னொரு லைவை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, பாய் பாய். மீண்டும் மற்றொரு நேரில் சந்திக்கலாம். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது Rekha. Love you to all. Bye. சரி, இதில் முடிச்சாச்சு. நான் நல்ல மனிதன் அப்படியா? சரி, இருந்துட்டு போங்க.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா. Okay bye, okay bye. மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திக்கலாம். ஓகே, அடுத்து இதெல்லாம் போடுவோம். ரேகா அஃபிஷியல் லைவ் போடுமா? ஓகே. மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவனே. ஓகே. ரேகா அஃபிஷியலில் லைவ் போட்டாச்சு. சரி, ஓகே. இதில் எப்படி இதுக்கு மேலே யாரும் கமெண்ட் போட போகிறதில்ல. ஸ்க்ரீன் லைவ் கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.